வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான பச்சை மொச்சை மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி கப் எடுத்துக்கலாம். இதில் வந்து மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஏழு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு, அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, நாலஞ்சு கருவேப்பிலை இலை, ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை திக்னஸ்க்காக. இப்போ எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ குக்கர் எடுத்துக்கலாம். நான் வந்து குக்கரில் தான் வைக்க போகிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். அது கூடவே கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. ரெண்டு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ எது பிடிக்குமோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகா கீறினதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் மசாலா எதுனாலும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். கட் பண்ணதை சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து நான் குழம்பு அரைக்கையிலே போட்டு குழம்புத்தூள் அரைக்கையிலே போட்டிருக்கேன், அதனால் யூஸ் பண்ணலை. குழம்புத்தூளுக்கு பதிலாக தனியாத்தூள் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து தக்காளி பெருசாகவே நறுக்கிட்டேன். நீங்கள் வந்து இதை விட பொடியாக நறுக்கிறனாலும் நறுக்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா தக்காளி வந்து மிக்சியில் அடிச்சுட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ மொச்சை நல்லா உரிச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பச்சை மொச்சை. இப்போ இதையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் வந்து இந்த தேங்காய் அரைக்கும் போது பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். அது கூடவே விருப்பம் இருந்தால் நீங்கள் ஒரு ரெண்டு முந்திரி பருப்பு சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா பரட்டி விட்டுக்கலாம். உப்பு எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் உப்பு வெங்காயம் வதக்கையில் உப்பு போட்டது.
தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா பரட்டியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சூடு பண்ண தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. விசில் விட்டு வரையில் கரெக்டாக வரும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் பங்கு அளவுக்கே உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா விசில் விட்டு வரும்போது வத்தும், அப்போ வந்து ரொம்ப உப்பு அதிகமாக போயிடும். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ மொச்சை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டுட்டேன். பாருங்க, நல்லா சூப்பராக வந்துருச்சு. ஸோ கரெக்டான பதத்தில் இருக்குது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்மில் விட்டுட்டிங்கன்னா வற்றிடும். இந்த தக்காளியெல்லாம் பெருசு பெருசாக இருக்குன்னு தோணுச்சுன்னா எடுத்துடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான், அருமையான பச்சை மொச்சை மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தில் கூட நீங்கள் அப்படியே பரட்டி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.